அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Nadhi Isai கேட்கலாம். திருமதி அனுராதா ரமணன் அவர்கள் எழுதிய சொந்த வீடு வாடகை மனைவி என்கிற சிறுகதையைத்தான் நீங்க இன்னைக்கு கேட்க போறீங்க. வாங்க கதைக்குள்ள போலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. நாங்க இது வரைக்கும் வார கணக்கா எந்த பொண்ணையும் வெளியில விட்டதில்லைங்க. ஏதோ ராவு வெளியில கூட்டிட்டு போறேம்பாங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் பக்கத்துல இருக்க லாட்ஜுக்கு கூட்டி போய் வச்சுப்பாங்க. நீங்க தான் ஒரு வாரம் டைம் கேக்குறீங்க, கொஞ்சம் யோசிக்கணும். வழி தவறிய பெண்களை வைத்துக்கொண்டு தொழில் நடத்தும் அந்த அம்மாள் தயக்கத்துடன் இழுத்தாள். நீங்க சாதாரணமா கேக்குற ரேட்டை விட நான் அதிகமாவே தரேன், பிளீஸ். விஸ்வம் விடாப்பிடியாக கெஞ்சுகிறான். இந்த ஒரு வார்த்தை அவளுடைய யோசனைகளையும் தயக்கத்தையும் தூக்கி குப்பையில் போட வைத்தது. எந்த பொண்ணு வேணும் வந்து பாருங்க. ஏ சாலா, அவங்களையெல்லாம் கூப்பிடு. அந்த அம்மாள் பணம் வாங்கி கொண்ட தெம்பில் இறைகிறாள். பதினெட்டும் இருபதும் இருபத்தி ஐந்தும் முப்பதும் அங்கு அணிவகுத்து நிற்கின்றன. முகத்தில் அப்பிய பவுடர், பகல் நேர தூக்கம் பாதியில் கலைந்தும் விழிகளில் அரைகுறை தூக்கம் விலகாமல் அவர்கள் நின்று கொண்டிருப்பது பரிதாபமாக இருந்தது. விசுவத்துக்கு பழக்கம் இல்லாத பழக்கம். தடுமாறினான். அவனுக்கு தேவை அழகான, மிக அழகான இருபத்தி ஐந்து வயது மதிக்கக்கூடிய ஒரு பெண். ஒவ்வொரு முகத்தையும் கூச்சத்துடன் தன்னுடைய ஒரு கண்ணால் நிமிர்ந்து பார்க்கிறான். ஆமாம், ஒரு கண்ணால் தான். அவனுக்கு இருப்பதே ஒரு கண்தான். இவங்க பேர் என்னங்க? ஒருத்தியை சுட்டி காட்டுகிறான். இவளா கமலி. நல்லா தான் செலக்ட் பண்ணியிருக்கீங்க. கமலி, ஐயாவோட ஒரு வாரம் போய் தங்கிட்டு வரணும், கிளம்பு. அந்த பெண் மௌனமாய் அறைக்குள் போய் சிறு பையுடன் திரும்பி வருகிறாள். மற்ற பெண்கள் தொடுத்து வைத்த கதம்பத்தை உதிர்த்து போட்டார் போல பிரிந்து திசைக்கொருவராய் பரவினர். ஆமா, ஆள் இருக்க லட்சணத்துக்கு ஆசையை பாருடி. எவ்வளோ ஒருத்தி போகிற போக்கில் வம்புவாயை அடக்க முடியாமல் முணுமுணுத்து கொண்டே அறைக்குள் போகிறாள். விசுவம் இந்த வார்த்தையில் சாட்டையடி பட்டார் போல் துடித்து போய் நின்றுவிட்டான். என்னங்க? கமலி அவன் தயக்கத்துக்கு காரணம் தெரியாமல் கேட்கிறாள். இத பாரு, உன் பேர் என்னன்னு கூட எனக்கு நினப்பு வர மாட்டேங்குது. உனக்கு என் கூட வர சம்மதம் தானா? என் மூஞ்சிய என் காலை எல்லாம் நல்லா பார்த்துட்டு சொல்லு. அவன் முகத்தில் ஒரு கண் தான் உருப்படியாக இருந்தது. மற்றொரு கண் பூ விழுந்தாற் போல் ஒளி மங்கி, முகமெங்கும் அம்மை வடுக்கள், கருத்து வற்றலாகி போன தேகம், கருப்பென்றாலும் விஷக்கருப்பு, தலைமயிர் குச்சி குச்சியாய் வானத்தை நோக்கும் புற்கள் போல. அவன் நடக்கும்போது கால்கள் ஏறத்தாழ இருப்பது நன்கு தெரிந்தது. பாதம் தெரியாமல் இருக்க புரள புரள வேட்டியை கட்டியிருந்தான். அவள் ஒரு கணம் அவன் மேல் முழுமையாக தன் பார்வை ஓடவிட்டு தலையை குனிந்து கொள்கிறாள்.
இந்த மாதிரி இடத்துக்கு வர்ற ஆம்பளைங்க எங்க சம்மதத்தை இது நாள் வரைக்கும் கேட்டதே இல்லைங்க. நீங்க தான் முத தடவையா கேக்குறீங்க. எனக்கு உங்க கூட வர்றதுல ஒன்னும் ஆட்சேபனை இல்லைங்க, அவள் மெதுவாக கூறுகிறாள். அந்த குரலில் ஆசையோ ஆவலோ அவஸ்தையோ ஏமாற்றமோ வெறுப்போ விரக்தியோ எதுவுமே இல்லை. நான்காம் வகுப்பில் படிக்கும் சிறுமி பெருக்கல் வாய்ப்பாட்டை பொட்டை நெட்டுரு அடிப்பது போல எந்தவித உணர்ச்சியும் இல்லாது பேசுகிறாள். அவன் அவளை அழைத்து போகிறான். இதுதான் என் வீடு கமலி, என்னோட சொந்த வீடு. எனக்கு இருக்கிற ஒரே சொந்தமும் இது ஒண்ணுதான். மத்தபடி நான் கௌரவமான வேலையில இருக்கேன். ஏதோ சௌக்கியமா வாழ்றதுக்கு ஆண்டவன் கொடுத்திருக்கான் கமலி. நான் உன்னை எதுக்காக அழைச்சிட்டு வந்திருக்கேன்னு தெரியுமா? ஏய் இத பாரு, அப்படி சிரிக்காத. நீ நினைக்கிறாப்புல எல்லா ஆம்பளைங்களும் உன்னை எதுக்காக அழைச்சிட்டு போவாங்களோ அதுக்காக இல்ல. நீ இந்த ஒரு வாரத்துக்கு உன்னோட தொழிலை மறந்துட்டு எனக்கு பொண்டாட்டியா, எனக்கே எனக்கு மட்டும் பொண்டாட்டியா, இந்த வீட்டுக்கு எஜமானியா இருக்கணும். அவள் அவனை ஆச்சரியமாக நோக்க அவன் சொல்கிறான், கமலி, நாளைக்கு என்னோட சிநேகிதன் ஒருத்தன் வரப்போறான். நானும் அவனும் ஒன்னா காலேஜ்ல படிச்சவங்க. நாங்க படிச்சிட்டு இருந்த காலத்துல நான் ஒரு நத்த மாதிரி. என் உருவத்தால எனக்கு ஏற்பட்ட தாழ்வுணர்ச்சியோட எனக்குள்ள ஒடுங்கி உலம் வருவேன். அப்போ என் கூட படிச்ச ஒரு அழகான பொண்ணை நான் மனசார காதலிச்சேன். நான் அழகா இல்லாட்டாலும் அழக ரசிக்கிறதையோ விரும்புறதையோ ஒரு தப்பா நினைக்கல. அவகிட்ட என் காதல சொல்லதான் எனக்கு தைரியம் இல்ல. இது பைத்தியக்காரத்தனமான ஆசைன்னு எனக்கு தெரியும். நடக்காத ஆசைங்கிறதும் எனக்கு தெரியும். ஆனா நடக்காது அப்படிங்கறதுனால ஆசைப்படுறது தப்பா கமலி? என் சிநேகிதன் ரகுவுக்கு என்னோட ஒரு பக்க காதல் தெரிஞ்சு போச்சு. அவன் படிப்புல எனக்கு பல படிகள் கீழே, ஆனா பணத்திலையும் அழகுலையும் பல படிகள் மேல. விஷயம் தெரிஞ்ச அவன் என்னை பலர் முன்னாடி பரிகாசம் பண்ணுனான். டேய் விஸ்வம், உன் மூஞ்சிய பார்த்து எந்த அழகான பொண்ணும் கழுத்து நீட்ட மாட்டாடா. தெரியாதனமாவோ பலாத்காரமாவோ உன்னை கட்டிக்கிட்டாலும் உன்னோட வாழ விரும்பாம தற்கொலை பண்ணிடுவா. அனாவசியமா எந்த பொண்ணோட வாழ்க்கையும் கெடுத்துறாதடா. நான் காதலிச்ச பொண்ண அவன் தான் கட்டிக்கிட்டான். இப்ப அமெரிக்காவுல சுகமா இருக்கான். அன்னைக்கு ரோஷம் தாங்காம அவன்கிட்ட ஒரு சபதம் போட்டேன். எல்லா பொண்களும் கணவனோட அழக மட்டும் விரும்புறதில்ல ரகு. ஏன் பொண்டாட்டி என்ன எனக்காக விரும்புறவளாவும் அதே சமயம் அழகியாவும் இருக்கலாம். நீயும் பார்க்கத்தானே போற அப்படின்னு அழமாட்டா குறையா சொன்னேன். ஆனா இப்ப அவன் சொன்னது பளிச்செடுத்து. நான் பரம ஏழையான சாப்பாட்டுக்கே வழி இல்லாத லக்ஷ்மி கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எத்தனையோ நல்லாதான் வச்சுக்கிட்டு இருந்தேன். இருந்தும் அவன் ஓடி போயிட்டா. என்னை விட்டுட்டு எங்கேயோ எவனோடையோ போயிட்டா. போய் நாலு வருஷம் ஆறுது. நான் அவளை தேடவோ இன்னொருத்தைய கல்யாணம் பண்ணிக்கவோ விரும்பல. நாளைக்கு ரகு வரப்போறான் என் வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு. அவன்கிட்ட என்னோட தோல்வியை ஒத்துக்க எனக்கு மனசு வரல. நானும் உன்னை போல அழகான பொண்டாட்டியோட சந்தோஷமா குடும்பம் நடத்திக்கிட்டு தான் இருக்கேன்டா மடையான்னு சொல்லாம சொல்லி காட்டணும் போல ஒரு வெறி. அதனாலதான் நான் எனக்கு முன்பின் பழக்கமில்லாத உங்களோட இடத்த எங்க ஆபீஸ் பியூன் மூலமா தெரிஞ்சுக்கிட்டு வந்தேன். கமலி, கமலி, உனக்கு பிடிக்குதோ இல்லையோ, இந்த ஒரே ஒரு வாரத்துக்கு மட்டும் நீ என்ன உன் புருஷனா ஏத்துக்கோமா? ஒரே ஒரு வாரத்துக்கு மட்டும்தான், அப்புறம் வேண்டாம். நீ யாரோ நான் யாரோவா அவங்க அவங்க பாதையில போயிடலாம். கமலியிடம் இதை சொல்லும் போது விசுவத்துக்கு குரல் உடைந்து அழுகை சிதறுகிறது. அவள் முன் வரம் கேட்கும் பக்தனாய் நின்றான் அவன். கமலிக்கும் கண்கள் கசிந்தன. அழகில்லாட்டி என்ன, பொண்டாட்டி அன்பா நடத்தி மானமா குடும்பம் நடத்தக்கூடிய நல்ல மனுஷன் கூட வாழ கொடுத்து வைக்கலையே அந்த பாவி பொண்ணுக்கு. அவன் அவளுக்கு தன் சிறிய வீட்டை சுற்றி காண்பித்தான். சமையலறையில் எந்த சாமான் எங்கிருக்கிறது என்பதை ஒரு குழந்தைக்கு விளக்குவது போல் விளக்கினான். அவளுக்கு சிரிப்பை உண்டு பண்ணுகிறது. வாய்விட்டு சிரிக்கிறாள். நானும் ஒரு காலத்துல மணக்க மணக்க சமைச்சுக்கிட்டு இருந்தவதாங்க. நல்ல சமையல சமைக்கவும் நல்ல சாப்பாட்டை சாப்பிடவும் கொடுத்து வச்சிருக்கணும் வாங்க. எனக்கும் கொடுப்பனை இல்ல. எங்க விடுதியில இருக்க முக்கால்வாசி பொண்ணுங்க ரொம்ப நல்லா சமைப்பாங்க. ஆனா எங்க சாப்பாட்டை பத்தி யாருக்கு அக்கறை? அங்க வர்றவங்க இவளுக்கு குருமா செய்ய தெரியுமா, பொரியல் செய்ய தெரியுமான்னு கேட்டுட்டு வராங்க. அவங்க விருந்தெல்லாம் வேற. அழுத்து கொள்கிறாள் கமலி. மறுநாள் விசுவமே பிரமிக்கும்படி அந்த வீட்டின் ஒவ்வொரு மூலை முடுக்கும் பழகியவள் மாதிரி வளைய வருகிறாள் அவள். காலையிலேயே முன்வாசலை கூட்டி மெழுகி பளிச்சென புள்ளி கோலத்தால் நிரப்பி இருந்தாள். அடுப்பில் குழம்பு கொதிக்கும் மணம் வாசல் வரையில் வருகிறது. என்னங்க காஃபி? இன்னைக்கு நீங்க ஆபீஸ் போக போறீங்களா, இல்ல ஃப்ரெண்ட அழைச்சிட்டு வர்றதுக்காக லீவ் போட்டிருக்கீங்களா? தன் முன் வந்து நின்றவளை வைத்த வழி வாங்காமல் பார்க்கிறான் விஸ்வம். ஓ, என்ன அழகு, என்ன அழகு! இத்தனை அழகுக்கு நான் தான் சொந்தக்காரன் என்று சொன்னால் எவன் நம்புவான்? கமலி, நீ ரொம்ப அழகா இருக்க. இத்தனை அழகான பொண்ணு எப்படி இவனை கட்டிக்கிட்டான்னு ரகு சந்தேகப்படுவானோ? ஐயோ, என்னெல்லாம் சந்தேகம் வருது உங்களுக்கு? அப்படி அவருக்கு சந்தேகம் வந்தா என்கிட்ட வந்து அவர் கேட்கட்டும், நான் பதில் சொல்லிக்கிறேன். அவள் பூவாய் சிரிக்கிறாள். வாங்க. கமலி அடக்கமாய் தலைப்பால் முதுகை போர்த்தி கொண்டு ரகுவின் முன் கை குவித்து நிற்கிறாள். இவதான்ப்பா என் ஒய்ஃபு. நீதான் நான் அனுப்பிச்ச கல்யாண பத்திரிகைக்கு கூட பதில் போடலையே. இவர் உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காரு. உட்காருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன். கமலி இயல்பாய் சிரிக்கிறாள். மஞ்சள் பூசிய முகம் பசுமையாய் மின்ன, நெற்றியில் வட்ட வடிவ குங்குமமும் கீற்றாய் பூசிய விபூதியும் பரிசுத்தமான உணர்வை தோற்றுவிக்க தேவதை போல நிற்கும் அவளை பார்த்து பிரமித்து போனான் ரகு. அவள் உள்ளே போயிருந்த சமயம் பார்த்து தன் நண்பனிடம் அவனது அதிர்ஷ்டத்தை வாய்விட்டு பாராட்டுகிறான். Visu, really you are very லக்கேடா. அழகான அன்பான மனைவி கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். உனக்கு ரெண்டுமே அமைஞ்செடுத்து. என் பாராட்டுதல்கள். விசுவத்தின் மனம் இதை கேட்டு மகிழ்ச்சியில் பால் போல் பொங்குகிறது.
அடுத்த கணம் இந்த பாராட்டில் தனக்கு எந்தவித பங்கும் இல்லை என்கிற நினைவு பொங்குகிற பாலில் தெளிக்கப்பட்ட நீராய் விழுகிறது. கமலியின் கைமணத்தை ஒரேடியாக புகழ்கிறான் ரகு. ஏண்டா விசு, இந்த கையால சமைச்ச பரி ஏண்டா விசு இந்த கையால சமைச்சு பரிமாறினதை சாப்பிட்டுமா நீ வத்தலாவே இருக்க? நானெல்லாம் ஒரு வாரம் இப்படி சாப்பிட்டா அடையாளமே தெரியாம ஊதி போயிடுவேன்பா. உண்மையிலேயே கமலியின் சமையல் நாவை விட்டு பிரிய மறுத்தது. இவளை கல்யாணம் செஞ்சுக்கிட்டவனுக்கு இவளோட அருமை தெரியலையே. எங்கேயோ குடும்ப விளக்கா இருக்க வேண்டியவ எங்கேயோ சிவப்பு விளக்கா இருக்காளே. மனதுக்குள்ளேயே மருகினான் விஸ்வம். கமலி, நீ உட்காரு, நான் உனக்கு சாதம் போடுறேன். பாவம், இத்தனை நேரம் காரியம் செஞ்சதுல களைச்சு போயிட்ட. விஸ்வம் அவளிடம் கூற அவள் சினுங்கிச் சிரிக்கிறாள். ஐய போருமே, நீங்க ஒண்ணு எனக்கு பரிமாற வேண்டாம். போய் உங்க சிநேகிதருக்கு படுக்க பாயும் தலையணையும் எடுத்து தந்துட்டு அவரோட பேசிட்டுருங்க. அப்புறமா என்ன நீங்க என்ன சுத்தி சுத்தி வரலாம். அவர்கள் இருவரும் சேர்ந்து சிரிக்கும் சிரிப்பு இணக்கமான இல்வாழ்வின் எடுத்துக்காட்டாக இருந்தது. கொடுத்து வச்சவன் ரகு தனக்குள் முனகிக் கொள்கிறான். கண்முன் எப்பொழுதோ அழகாய் இருந்த தன் மனைவி இப்போது வெளிநாட்டின் அதீத நாகரிகத்தினால் அலங்கோலமாய் இருப்பது படமாய் விரிந்தது. கமலி ரகுவிடம் மரியாதையுடன் அடக்கத்துடன் பழகுகிறாள். விஸ்வத்திடம் அவள் வைத்திருக்கும் பாசத்தை கண்டு அவனுக்கே இதெல்லாம் நடிப்பா அல்லது நிஜமாகவே இவள் தன்னை விரும்புகிறாளோ என்று அடிக்கடி நினைக்க தோன்றுகிறது. அன்று மாலை விஸ்வம் வரும்போதே சோர்ந்து வருகிறான். நடந்து வந்த களைப்பு அவன் முகத்தில் வியர்வை முத்துக்களாய் வழிகிறது. என்னங்க, ஒரு ரிக்ஷாவாவது வச்சுட்டு வரப்படாது? களைச்சு போயிருக்கீங்களே. கமலி தன் புடவை தலைப்பால் அவனது நெற்றியை ஓற்றுகிறாள். அவன் கேட்கும் முன்பே குளிர்ந்த நீரை கொண்டு வந்து நீட்டுகிறாள். ரகு இல்லையா கமலி? இல்லைங்க, அவர் ராத்திரி சாப்பாட்டுக்கு வந்துடுறதா சொல்லிட்டு போனார். எதுக்கு கேக்குறீங்க? இல்ல, அவன்தான் இல்லையே, நமக்குள்ள என்னத்துக்கு இந்த நாடகம்? அவன் இருக்கிறச்ச நீ என்கிட்ட நடந்துக்கிற முறைக்கே நான் உனக்கு ஆயிரம் தடவை நன்றி சொல்லணும். இதெல்லாம் என்ன பேச்சுங்க? நான் உங்ககிட்ட பரிவா நடந்துக்கிறத ஏன் நாடகமா எடுத்துக்கிறீங்க? இந்த ஒரு வாரத்துக்கு நான் உங்க மனைவி. ஒரு மனைவியா நான் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு கணவனா உங்களை நீங்க ஏன் கற்பனை பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க? அவன் பேச்சின் நடுவில் இடைவெட்டி பேசினாள் அவள். என்னால முடியல கமலி. இத்தனை அழகான பொண்ணு என் மேல உண்மையான அன்போட பறிஞ்சு என் நெத்தி வேர்வையை துடைக்கணும்னா ஒண்ணு அவ என்ன பெத்த தாயா இருக்கணும், இல்லாட்டி கண்ணில்லாத குருடியா இருக்கணும். அவன் தேம்புகிறான். இத பாருங்க, இப்பதான் உங்க பொண்டாட்டி ஏன் ஓடி போனான்னு எனக்கு தெரியுது. ஏன் அவகிட்டையும் நீங்க உங்களோட குறைய பத்தி அடிக்கடி பேசி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்திருப்பீங்க. இப்ப என்கிட்ட சொன்ன மாதிரி அவகிட்டையும் ஆஹா நீதான் எத்தனை அழகு, நான் போய் உனக்கு புருஷனா வாய்ச்சிட்டேனேன்னு சொல்லி சொல்லி அவ மேல அவளுக்கே ஒரு பரிதாப உணர்ச்சியை உண்டு பண்ணியிருப்பீங்க.
நாளாக நமக்கு இருக்க அழகுக்கு எத்தனை நல்லா இருந்திருக்கலாம்னு அவ நினைக்கிற அளவுக்கு அவளை தூண்டி இருப்பீங்க. அதான் அவ ஓடிட்டா. இனிமேலாவது இப்படிப்பட்ட தாழ் உணர்ச்சியை விடுங்க. கமலியின் பேச்சு ஒவ்வொன்றும் நறுக்கு தெரித்தாற் போல விழுகிறது. சிறந்த மனோ தத்துவ நிபுணர் போல அவள் பேசினாள். அவள் பேச பேச விசுவத்துக்கு இது நாள் வரையில் தன்னை சுற்றி நின்ற சுவர்கள் தகர்வதைப் போல உணர்ந்தான். அவளே தொடர்கிறாள். நீங்க உங்க பொண்டாட்டி முன்னாடி உங்க உடம்பு குறைய நினைச்சு வருத்தப்பட்டிருக்கலாம். ஆனா ஏன் முன்னாடி நீங்க தலை குனிய வேண்டாம். உங்க உடம்புல குறை இருக்கு, ஏன் உடம்புல கரை இருக்கு. அதனால நாம ரெண்டு பேருமே ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் தாழ்ந்து போக வேண்டிய அவசியம் இல்ல. அவள் சிரிக்கிறாள். அவன் அவளுடைய பேச்சில் அடித்து வைத்த சிலையாய் உட்கார்ந்திருக்கிறான். ஒரு வாரத்தில் ஆறு நாட்கள் கண்ணிமைக்கு முன் ஓடிவிட்டன. ரகு ஊருக்கு கிளம்பும் நாள் வந்துவிட்டது. அப்ப நான் போயிட்டு வரேன். கமலியின் முன் கை கூப்புகிறான் ரகு. ஆகட்டுங்க, அடுத்த தடவை உங்க மனைவியும் அழைச்சிட்டு வாங்க. கமலி சிரித்துக்கொண்டே விடை தருகிறாள். விசுவம் அவனை வழி அனுப்ப விமான நிலையம் வரை போகும்போது, விசு, உன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டே தீரணும், என்ன மன்னிச்சிடு. ரகு விஸ்வத்தின் கையிரண்டையும் சேர்த்து பிடித்து கொண்டு கெஞ்சுகிறான். இந்த கணத்துக்காகத்தான், இந்த ஒரு கணத்துக்காகத்தான் விஸ்வம் காத்திருந்தான் என்றாலும் தன் தவறை உணர்ந்து மன்னிப்பை கேட்டதும் நெஞ்சமே நெகிழ்ந்து விட்டான். அட என்னப்பா, பழசைனா நான் எப்பயோ மறந்துட்டேன். நான் அதை சொல்லல விசு. எப்பேற்பட்ட பொண்ணும் அழகான ஆண்கள் கிட்ட வசப்பட்டுடுவாங்க அப்படிங்கிற என்னோட கர்வம் நேத்து செதஞ்சு போயிடுத்து. நான் நான் அவலட்சணமான விஸ்வத்துக்கு வாழ்க்கப்பட்டவதானேன்னு நேத்து நீ இல்லாதப்போ உன் மனைவி கிட்ட தவறா நடக்க இருந்தேன். ஆனா உன் மனைவி தெய்வம், நாசுக்கா என் கர்வத்துக்கு கசையடி கொடுத்துட்டா. நான் அவரோட மனைவியா இந்த வீட்டுக்கு விளக்கேத்த வந்தவ. என் கணவர் என்ன ஒரு குறையும் இல்லாம வச்சிருக்கார். சந்தோஷமா இருக்க எங்களோட வாழ்க்கையை கெடுக்க வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் என் புருஷன் தான் மன்மதன். மேலுக்கு அழகா இருந்துட்டா போதுமா, மனசு அழகா இருக்க வேண்டாமான்னு கேட்டுட்டாப்பா உன் மனைவி. நான் போனதுக்கு அப்புறம் அவ அதை உன்கிட்ட சொல்லி நீ என்னை பத்தி மட்டமா நினைக்கிறதுக்கு பதிலா நானே சொல்லிட்டேன். என்னை மன்னிச்சிடு விஸ்வம். ரகுவின் குரல் தழுதழுக்கிறது. விசுவம் திகைத்து போய்விட்டான். இதை பற்றி கமலி ஏன் தன்னிடம் சொல்லவில்லை? கமலி, நீ ஏன் இதை பத்தி என்கிட்ட சொல்லவே இல்ல? இரவு சாப்பிட்டவுடன் அவன் கேட்கிறான். அவள் நிதானமாய் படுக்கை உதறி போட்டுக்கொண்டு சிம்னி விளக்கின் ஒளியை குறைத்து கொண்டே சொல்கிறாள். இதுல சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? நான் உங்க பண்டாட்டியே நடிக்க வந்தவ. ஒரு வாரத்துக்கு நீங்க என்ன வாடகைக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அது வரைக்கும் நான் உங்களுக்கு தான் சொந்தம். மேலும் உங்க பொண்டாட்டியா நடிச்சுக்கிட்டு இருக்கேன்னா இந்த ஒரு வார காலத்துக்கு என் கற்பை காப்பாத்திக்க நினைக்கிறதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? நான் இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை கெட்டு போயிருக்கலாம். இனிமேயும் எத்தனையோ தடவை தப்பு பண்ண நேரிடலாம். ஆனா விசுவத்தோட பொண்டாட்டிங்கிற ஸ்தானத்துல நான் இருக்கிறப்போ தப்பு செய்ய நினைக்கிறது மகா பாவங்க. எனக்காக காசு கொடுத்திருக்க உங்களுக்கு நான் செய்யற துரோகம் ஆயிடாதா? இதுவே இந்த ரகு எங்களோட விடுதிக்கு வந்து எனக்கான தொகையை அக்கா கிட்ட கொடுத்திருந்தா அப்ப நான் அவர் கொடுக்கற காசுக்கு வஞ்சனை இல்லாம நடந்துட்டு இருந்திருப்பேன். நான் வாடகைக்கு விடுற வீடு மாதிரிங்க.
டூலெட் போர்டை கழுத்துல மாட்டிக்காதவ. அவள் கண்கள் கலங்க கூறுகிறாள். அரை இருட்டில் அவள் வடிவம் நிழலோவியமாக திகழ்கிறது. விசுவம் அவளையே பார்த்தவாறு அமர்ந்திருக்கிறான். மறுநாள் காலையில், இந்தாங்க சமையல் ரூம் சாவி, நீங்க கட்டிக்க கொடுத்த புடவைங்களெல்லாம் அந்த பீரோக்குள்ள வச்சிருக்கேன். இந்த ஒரு வாரத்து பால் கணக்க கேலண்டர்ல குறிச்சு வச்சிருக்கேன். சாயந்தரம் ஆபீஸ்ல இருந்து வந்த உடனே வெளியில போய் சாப்பிட வேண்டாம். மீதி சாதமும் குழம்பும் மூடி வச்சிருக்கேன். மோரு அதோ அந்த பாத்திரத்துல இருக்கு. ராத்திரி வந்து எடுத்து போட்டுக்கம்மா, சோம்பல் பட்டுக்கிட்டு அப்படியே வச்சிடாதீங்க. விசுவம் கண்களில் நீர் திரையிட அவளையே பார்க்கிறான். அட என்னது இது, பச்சை பிள்ளை மாதிரி அழறீங்க? இந்த வீட்டுல நான் வாழ்ந்த ஒரு வாழ்க்கைய என் ஆயுசுக்கும் மறக்க மாட்டேன். அமைதியான திருப்தியான குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னே தெரியாத எனக்கு அதை அனுபவிச்சு தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு உங்களாலதான் கிடைச்சது. அதுக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். நான் பத்து மணிக்குள்ள விடுதிக்கு போகணும், இல்லாட்டி அக்கா வாயில வந்தபடி பேசும். அட சொல்ல மறந்துட்டனே, நேத்து நீங்க வாங்கிட்டு வந்த ரஸ்தாலி பழம் நாலு வல பீரோக்குள்ள வச்சிருக்கேன். திறந்து பார்க்காம வீணாயிட போது மறக்காம சாப்பிட்டுருங்க. அவள் கிளம்பி விட்டாள். ஒரு பொறுப்பான மனைவி கணவனிடம் விடை பெறுவது போல விடை பெற்று விட்டாள். விசுவத்தால் துக்கத்தை தாங்க முடியவில்லை. பொங்குகிற கண்ணீரை அடக்க முடியாமல் புறங்கையால் துடைக்கின்றான். கமலி இல்லாத வீட்டை அவனால் கற்பனை செய்து பார்க்கவே முடியவில்லை. மிகுந்த தயக்கத்துடன் அவளை அழைக்கிறான். கமலி. அவள் திரும்புகிறாள். கமலி, நானும் உன் கூட வரேன், அக்காவை பார்த்து பேசணும். கமலியின் விழிகளில் சின்னதாய் மிரட்சி. அக்காவையா? எதுக்குங்க? இல்ல, அக்கா கிட்ட கேட்டு எப்படியாவது உன்ன என்னுடைய விளாக்கிக்க போறேன். கமலி கலகலவென சிரித்தாள். கேட்க சந்தோஷமா இருக்குங்க, ஆனா அதெல்லாம் நடக்காது. ஏன்? அக்கா நிறைய விலை சொல்லுவா, அதையெல்லாம் உங்களால கொடுக்க முடியாது. மேலும் அத்தனை விலை கொடுத்து வாங்குறதுக்கு நான் ஒன்னும் அவ்வளவு வசதியான பொருள் இல்லைங்க. செகண்ட் ஹேண்டுன்னு கூட சொல்ல முடியாது. ஏகப்பட்ட கை மாறினவ. விசுவம் தன்னை மறந்து அவளது வாயை பொத்தினான். மறந்துடு, அதையெல்லாம் மறந்துரு. நான் அக்கா கேட்கிற தொகையை கொடுப்பேன். இந்த வீட்டை வித்தாச்சும் கொடுப்பேன். என்ன பாக்குற? மனுஷனுக்கு வீடு முக்கியம் இல்ல, நல்ல பண்டாட்டி தான் தேவை. மனசறிஞ்சு நடந்துக்கிற மனைவி இருந்தா வாடகை வீட்டுல கூட ராஜா மாதிரி இருக்கலாம். புறப்படு. அவன் அவள் கையை பற்ற அவள் தலை குனிகிறாள். அவளையும் மீறி திரண்ட கண்ணீரை மார்புச் சேலை உறிஞ்சுகிறது. நன்றி.